Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக ஒரு சில யூடியூப் சேனல்ஸ், யாருன்னு தெரியல, ஒரு சில யூடியூப் சேனல்ஸ் வந்து ஷேர் பண்ணிருக்காங்களாம். என்னென்னா, நம்மளோட பாக்கியலட்சுமி சீரியல் வந்து அப்கமிங்கில் எண்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து டிஎம் பண்ணி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. என்னென்னா, அக்கா பாக்கியலட்சுமி சீரியல் வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்களே, உண்மையாவா அப்படின்னு சொல்லி. நல்ல டிஆர்பி செகண்ட் பிளேஸில் இருந்துட்டு இருக்காங்க, நல்ல டிஆர்பி தான் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்திருக்க ப்ரமோ வந்து வந்திருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி இந்த சீரியல் முடிய போகுது, இதோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக அது வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கும் கன்ஃபார்மாக தெரியல. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஆஃப்டர்நூன் ஸ்லாட் வரப்போகுது இந்த சீரியல், புதுசாக வந்திருக்கு அந்த ப்ரமோ சீரியல். இன்னொரு ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரைம் டைம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ரெண்டுமே இன்னும் கன்ஃபார்மான நியூஸாக வந்து கிடைக்கல. இன்னொன்று என்னென்னா, பாக்கியலட்சுமி சீரியல் 1000+ எபிசோட்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. முடிச்சா நல்லா தான் இருக்கும். ஏன்னா அரைச்சமாவே திரும்ப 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 அரைச்சிட்டு இருக்க மாதிரி இனியா கேரக்டரை டேமேஜ் பண்ணுறது, செழியன் கேரக்டரை டேமேஜ் பண்ணுறது, இன்னொரு பக்கம் வந்து கோபி கேரக்டரை டேமேஜ் பண்ணுறது, இந்த மாதிரியே தான் சீரியல் போயிட்டுருக்கு. கொஞ்சம் மூவ் ஆன் ஆகி வேற ஏதாவது ரீமேக் சீரியல்ஸ், அதாவது அதர் சேனல்ஸில் ஓடிட்டு இருக்க சூப்பர் ஹிட் சீரியல்ஸை வந்து ரீமேக் பண்ணி எடுத்தால் நல்லா தான் இருக்கும். என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியலை, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கன்ஃபார்மாக பாக்கியலட்சுமி சீரியல் எண்டா அப்படின்னு தெரியலை. நானுமே கேட்டிருக்கேன் டீம் சைடு, பாக்கியலட்சுமி சீரியல் எண்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் ரிப்ளை வரல. கண்டிப்பாக ரிப்ளை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாக்கியலட்சுமி சீரியல் எண்ட் ஆக போகுதா என்ன அப்படிங்கிறத பற்றி. டீம் சைடு என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலை. மேபி முடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸும் நல்ல டிஆர்பி தான் வாங்கிட்டு இருந்தாங்க, சடனாக முடித்தாங்க. ஆனால் ஒரு சில காரணங்கள் இருந்துச்சு. அந்த டீமில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே வந்து அதர் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதனால சீரியலை முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. இது என்ன ரீசன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.